வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அறிவித்ததுமே ஒத்திவைக்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணம் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது கோவையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மேற்கொள்ள இருக்கும் சுற்றுப்பயணம் குறித்து இன்று அறிவித்துள்ளார் அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி. முதலில் ஜனவரி 31ஆம் தேதி சுற்றுப்பயணம் தொடங்கும் என கூறிய வேலுமணி பின்னர் பிப்ரவரி 9ஆம் தேதி சுற்றுப்பயணம் தொடங்க உள்ளதாக அறிவித்துள்ளார். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அரசியல் கட்சிகள் தீவிரமாக தயாராகி வருகின்றன. அந்த வகையில் தேர்தலை எதிர்கொள்ள தயாராகி வருகிறது எதிர்க்கட்சியான அதிமுக. 2026 சட்டமன்ற தேர்தல் பணிகளில் கடமை உணர்வோடு பணியாற்ற வேண்டும் எனவும் மாவட்ட செயலாளர்களை கண்காணித்து அவர்களது பணி திருப்தியாக இருக்கிறதா என்பது குறித்து அறிக்கை கொடுக்க வேண்டும் என மூத்த நிர்வாகிகளுக்கு எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டிருந்தார். முன்னாள் அமைச்சர் KP Munusamy, Natham Viswanathan, Dindigul Srinivasan, SP Velumani, P Thangamani, T Jayakumar, CV Shanmugam, சே செம்மல், ஆ அருணாச்சலம், ப வளர்மதி ஆகியோர் கொண்ட குழுவினர் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு சென்று ஆய்வு நடத்தினர். அந்த குழு தலைமையிடம் பல்வேறு தகவல்களையும் கொண்டு சேர்த்துள்ளனர். இந்த நிலையில் விரைவில் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. 234 சட்டமன்ற தொகுதிகளும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஒன்றிய செயலாளர் மட்டத்தில் இருக்கும் நிர்வாகிகளை சந்தித்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான தேர்தல் வியூகம், வேட்பாளர் தேர்வு உள்ளிட்டவை குறித்து ஆலோசனை இருப்பதாக தெரிகிறது. அதிமுகவின் இணை ஒருங்கிணைப்பாளர் மற்றும் பொது செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வந்ததில் இருந்து வரிசையாக அக்கட்சி தோல்வியை தழுவி வருகிறது. வரிசையாக 10 தேர்தல்களிலும் அதிமுக தோல்வி அடைந்து உள்ளது. இப்படிப்பட்ட நிலையில்தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் அக்கட்சியை ஆட்சியை கைப்பற்றுவது என கங்கணம் கட்டி இறங்கி உள்ளார் எடப்பாடி பழனிசாமி. இந்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மேற்கொள்ள இருக்கும் சுற்றுப்பயணம் தொடர்பான தகவல்களை இன்று கூறியுள்ளார் அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி. எடப்பாடி பழனிசாமி 234 தொகுதிகளிலும் சுற்றுப்பயணம் செய்ய உள்ளதாக அக்கட்சியின் தலைமை நிலையை செயலாளர் எஸ்பி வேலுமணி கூறியுள்ளார். இன்று கோவையில் நடைபெற்ற அதிமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி, வரும் ஜனவரி 31ஆம் தேதி கோவையில் சுற்றுப்பயணத்தை தொடங்க உள்ளார். 31ஆம் தேதி தொண்டாமுத்தூர் ஆர்எஸ் புரம் பகுதியில் சுற்றுப்பயணம் மேற்கொள்வார் என தெரிவித்தார். மேலும் பேசிய எஸ்பி வேலுமணி, ஜெயலலிதா அதிமுக இராணுவ மாதிரி தான். ஜெயலலிதா இருந்தபொழுது எப்படி இருந்தார்களோ அதேபோல் இருக்க வேண்டும். ஜெயலலிதா இருக்கும் போது என்னை பதவியில் இருந்து தூக்கிவிட்டு வெறும் உறுப்பினராக மாற்றினார். அதேபோல சிலரது பதவிகள் மாறினால் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதிமுகவின் உறுப்பினர்கள் எண்ணிக்கையை 2 கோடியாக எடப்பாடி பழனிசாமி உயர்த்தியுள்ளார் என தெரிவித்தார். தொடர்ந்து எஸ்பி வேலுமணி செயல் வீரர்கள் கூட்டம் நிறைவடையும் பொழுது எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணம் பிப்ரவரி 9ஆம் தேதி தொடங்கும் என அறிவித்தார். சிறிது நேரத்துக்கு முன்பு வரும் 21ஆம் தேதி சுற்றுப்பயணம் தொடங்கும் என கூறிய எஸ்பி வேலுமணி பின்னர் பிப்ரவரி 9ஆம் தேதி சுற்றுப்பயணம் தொடங்கும் என அறிவித்தது அதிமுக மத்தியில் குழப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு தகவல் பரபரப்பையும் விறுவிறுப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.